சிறுவர்களின் நடனத்தை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம்.
பொம்மை பொம்மை தாதினாக்கு தகடி தகடின் தகடின் மாம்சமா தை தை மமன்சிக்கு மாம்சமானேன் தை தை மமன்சிக்கு மாம்சம். பொம்மை பொம்மை தாதினாக்கு தகடி தகடின் தகடின் மாம்சமா தை தை மமன்சிக்கு மாம்சமானேன் தை தை மமன்சிக்கு மாம்சம். பொம்மை பொம்மை தாதினாக்கு தகடி தகடின் தகடின் மாம்சமா தை தை மமன்சிக்கு மாம்சமானேன் தை தை மமன்சிக்கு மாம்சமா. நன்றி, வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டுக்களும் முரட்டுக்களும் செய்வதில் மன்னன். சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், திருட்டுக்களும் முரட்டுக்களும் செய்வதில் மன்னன். சின்னஞ்சிறு கண்ணன் அவன் சிங்காரவண்ணன், வெண்ணையும் பாலும் திருடி தின்பானாம், பெருஞ்சட்டியால் போட்டுடைப்பானாம். அன்னாளை ஒன்றையும் காணாதவன் போலவே, அன்னாளை ஒன்றையும் காணாதவன் போலவே, அன்னை முன் நாடகம் ஆடி காட்டும் ஆடகனாம். அன்னை முன் நாடகம் ஆடி காட்டும் ஆடகனாம். நன்றி, வணக்கம்.